This video sponsored by Buymote e-shopping app, Buymote mobile app, buymoteonline app. Hi friends, இன்றைக்கி நாம் அணைக்கரை டேமோட வீடியோவை பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் கட்டப்பட்டிருக்குது. இப்போ பார்த்திங்கனாக்க Kaveri ஆறு வந்து கர்நாடகாவில் குடகு மலையில் உற்பத்தி ஆகி அது வந்து சேலம், ஈரோடு, கரூர் வழியாக thiruchy Mukkombu க்கு வருது. thiruchy முக்கொம்புலேருந்து காவேரியாகவும் கொள்ளிடமாகவும் பிரியுது. அங்கிருந்து கல்லணைக்கு Kaveri ஆறு வருது. அதுக்கு பக்கத்துலேயே கொள்ளிடம் ஆறு வந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்திங்கனாக்க சிதம்பரத்தில் போய் கலக்கும். அதுக்கு நடுவில் அணைக்கரைங்கிற இடத்துல ஒரு தீவாக மாறி அங்கே வந்து ரெண்டு ஆறாக பிரிஞ்சு மறுபடியும் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்ந்து ஒரு 33 மைல் பயணித்து வங்கக்கடலில் வந்து இது கலக்கும். இது பார்த்திங்கன்னா இதுக்கு ஏன் கொள்ளிடம்னு பேர் வந்ததுன்னா, எவ்வளோ தண்ணி வந்தாலும் இந்த ஆறு கொள்ளும், எவ்வளோ தண்ணி வந்தாலும். அதுக்காக தான் இதுக்கு கொள்ளிடம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. எவ்வளோ தண்ணி வந்தாலும் கொள்ளும் அப்படிங்கிறதுனால கொள்ளிடம்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ அணைக்கரை டேம்லேருந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நிறையா ஊருக்கு வாய்க்கால் வழியாக பாசனம், நிறைய நீர்ப்பாசனம் பண்ணி பயிர் பண்ணுறாங்க. அதையும் பற்றி பார்ப்போம் பாருங்கள். இது பாலமாகவும் அணையாகவும் கட்டியிருக்காங்க. இது கட்டி பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 117 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆற்றுல வந்து பார்த்திங்கனாக்க நிறைய மீனவர்கள் இதனால் நல்லா பிழைக்கிறாங்க. இதில் நிறைய மீன் பிடிச்சி நிறைய பேர் விற்று இதில் குடும்பம் நடத்தி வராங்க. அதனால் இந்த அணைக்கரை மீன் அப்படின்னு சொன்னாலே ஒரு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மீன் பார்த்திங்கன்னா நிறையா பிடிப்பாங்க. இது வந்து தெற்கு ராஜன் வாய்க்கால்னு சொல்லுவாங்க. இது வந்து நிலத்துக்கு வந்து நீர்ப்பாசனம் பண்ணுறதுக்காக இந்த வாய்க்கால் அமைச்சிருக்காங்க. அதே போல் வடக்கு ராஜன் வாய்க்கால் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது அந்த கரைக்கு அந்த பக்கம் போனால் பார்க்கலாம். இது தெற்க உள்ள ஆறு, தெற்க உள்ள வாய்க்கால் இது.
இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் இருக்கிற ஆறு. பாருங்கள், மீன் வலைலாம் வீசுகிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க. இந்த ஆற்றுல தான் பார்த்திங்கன்னா முதலைகள்லாம் கிடக்கும். இப்போ தண்ணி நிறையா வர்றதுனால அது தண்ணி உள்ளார இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் தண்ணி இல்லைன்னா எல்லாம் கரை மேலேயே வந்து படுத்து கிடக்கும். நம்ம மேலே பாலத்து மேலே போகிறப்ப, பஸ்ஸுலேயோ வண்டிலேயோ போகிறப்ப கீழே பார்க்கலாம், நிறைய முதலைகள் வந்து மணலில் படுத்து கிடக்கும். இது பார்த்திங்கன்னா அதில் பைபாஸ் பாலம் கட்டியிருக்காங்க, பெரிய பாலமாக கட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்க இதில் தான் மீன் பிடிச்சி கொண்டு போய் நிறைய மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்காக மீன் பிடிச்சி இதில் பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்க. பாருங்கள், வலை வீசுனாங்க. அந்த எட்ஜில் தான் ஆறு ரெண்டும், அந்த பக்கம் தெற்கால இருக்கிற ஆறும் இந்த பக்கம் வடக்கால இருக்கிற ஆறும் போய் ஒன்றா சேரும். இது பார்த்திங்கன்னா வடக்கு ராஜன் வாய்க்கால். இதுவும் பாசனத்துக்காக போகிற வாய்க்கால் தான். இது பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு பேர் வடவாறு. இது ஒரு முக்கியமான ஆறு. என்னன்னு கேட்டிங்கன்னா சென்னைக்கு தண்ணி கொண்டு போகிறாங்க இல்லையா, அந்த ஆறு. Kaveri யிலேருந்து சென்னைக்கு தண்ணி போகிறது இப்படி தான் போகுது Kaveri யிலேருந்து. இதுக்கு பேர் வடவாறுன்னு பேர். இது பார்த்திங்கன்னா காட்டுமன்னார் கோயிலில் போயிட்டு வீராணம் ஏரிக்கு போயிட்டு அங்கேருந்து தான் சென்னைக்கு போகுது. Kaveri யிலேருந்து வர தண்ணீர் இந்த வழியாக தான் போகும். அணைக்கரையிலேருந்து காட்டுமன்னார் கோயில் வழியாக வீராணம் ஏரிக்கு போயிட்டு அங்கேருந்து பம்பிங் பண்ணி சென்னைக்கு போகுது. இதுதான் வடவாறு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மொத்தமாக அணைக்கரை டேமு பாலம் எல்லாம் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.